சார், இப்போ கோவிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது இந்த மகாராஷ்டிரா, மத்திய இருக்கும் கேரளா, இந்த மாதிரி சவுத்தில் சில இடங்கள்ல வந்து ஒரு பாக்கெட்ஸில் வந்து கோவிட் இருக்குது. அது பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சாதாரணமாக இப்போ வந்து இந்த சமயத்தில் வந்து ஒரு மழைக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் முடிஞ்சு மழைக்காலம் வரும்போது ஒரு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த கேஸினுடைய அது வந்து அளவு வந்து கொஞ்சம் அதிகமாச்சு. அது டெஸ்ட் பண்ணணும்னா நாலாயிரத்துக்கு மேலேயே இருக்கும். நாலாயிரங்கிறதெல்லாம் கம்மி. நீங்க எல்லாத்துக்கும் செக் பண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் போகும். நாம என்ன சொல்லியிருக்கிறோம்னா, ஒரே ஒரு அடிப்படை என்னன்னா, கோவிடு இந்தியாவை விட்டு இந்த உலகத்தை விட்டு போகாதுன்னு தான் சொல்லியிருக்கிறோம். அடிப்படை முதல்ல அதை தான் தெரிஞ்சுக்கணும். ஆனா என்ன நினைச்சிட்டாங்க, கோவிட் எல்லாம் போயிருச்சு போயிருச்சுன்னு நினைக்கிறாங்க. நம்ம ஆரம்ப மருத்துவர்கள் வந்து ஆரம்பத்துல இருந்தே சொல்லியிருக்கிறோம், நீங்க கொரோனாவோட வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எவ்வளோ பேர்த்துட்டு நீங்க வாழ கத்துக்கிட்டீங்க, தமிழ் மக்கள், இந்திய மக்கள், கொரோனாவோட வாழ கத்துக்குங்கப்பா, விலகி நில்லுங்க, வந்துச்சுன்னா விலகி நில்லுங்க, இதுதான் ஒரு தாரக மந்திரம் மாதிரி. சோ அந்த கான்செப்ட்ல படி பாத்தீங்கன்னா இந்தியா விட்டு கோவிட் போயிருச்சுன்னா கோவிட் எல்லாம் போகாது, அது இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் அடுத்த வருஷம் வரும், அடுத்த வருஷம் வரும், வந்துகிட்டே இருக்கும். எப்படி ஃப்ளூ ஜுரம், இந்த பன்றி காய்ச்சல், மற்ற ஜுரங்கள் எல்லாம் அப்பப்ப வந்து வந்து போகுதோ அதே மாதிரி கோவிட் வந்து வந்துகிட்டு தான் இருக்கும். இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், எண்டமிக் அப்படின்னு சொல்றோம். முதல்ல பேண்டமிக்னா இருந்துச்சு, அப்ப ஸ்பொராடிக்கா இருக்கும், அப்புறம் எண்டமிக்கா வந்துடும். எப்படின்னா பேண்டமிக்னா உலகம் முழுவதும் அப்படியே ஒரே சமயத்துல பரவி இருக்கிறதா பேண்டமிக். அது கடைசியில சுருங்கி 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 ஒரு குறிப்பிட்ட பாக்கெட்ஸ்ல எண்டமிக்கா வந்து உட்கார்ந்துரும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல. இப்ப சென்னையில பாத்துக்குங்க, சென்னையில ஏதாச்சும் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு மத்திய சென்னையில இருக்கும், இல்லைன்னா நார்த் சென்னையில இருக்கும். அந்த மாதிரி பாக்கெட்ஸ்ல வந்து கொஞ்சம் அந்த வைரஸ் ஆனது இருந்துகிட்டே இருக்கும். அதனுடைய அடிப்படையில பாத்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் இந்த சீதோசன நிலை மாறுதோ, அதிகமான வெயில் அப்படியே முடிஞ்சிட்டு அந்த குளிர்காலம் கொஞ்சம் மழைக்காலம் லைட்டா வரும்போது அப்படியே அந்த வைரஸ் கிருமி மேல வரும். எது மாதிரி அப்படின்னா, இப்ப நம்ம ஆரம்பத்திலே நம்ம ஃப்ளூ ஜுரம் சொல்றோம், ஹெச் ஒன் என்னன்னு சொல்றோம், பன்றி காய்ச்சல் சொல்றோம். இந்த மாதிரியான காய்ச்சல் எப்படி வருதோ அதே போல இதுவும் ஒரு சாதாரண வைரஸ் காய்ச்சல் மாதிரி வருதுங்க. இப்படி இதைத்தான் அடிப்படையில நம்ம புரிஞ்சுக்கணும்.
சார், இப்போ இது இருந்து கொண்டே இருக்குது, தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்ப மீண்டும் ஒரு அலை மாதிரி உருவாயிருக்க, அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுலோட நம்பர்ஸ் குறைஞ்சது மாதிரி இருந்து மீண்டும் உருவாயிருக்கு. அதான் கேக்குறேன்.
இது இப்படி அலைன்னே சொல்ல முடியாது. ஏன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம நாட்டுடைய மக்கள் தொகை எவ்வளோங்க, கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி க்ரோர்ஸ், நூத்தி நாற்பது கோடி இருக்கு. அதுல நாலாயிரம் கேஸ் இப்ப ஜஸ்ட் பார்த்துருக்குறாங்க. அப்படின்னா இது எந்த ரேஷியோ போட்டு பார்த்தா எவ்வளவு இருக்குங்க? ஒரு பர்சன்ட் எல்லாம் கூட இல்லை, புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்னு பர்சன்ட் தான் வரும். சரி, அப்படியே வருதா? அதனால தாக்கம் என்ன இருக்கு, அதனுடைய எஃபெக்ட் என்ன, பயங்கரமான எஃபெக்ட் ஏதாவது இருக்குதானே? எஃபெக்ட் எல்லாம் ஜீரோ எஃபெக்ட், மார்டாலிட்டி எல்லாம் ஜீரோ. உயிரிழந்த மாதிரியோ, ஐசியூல அட்மிட் பண்ண மாதிரியோ, இல்ல நுரையீரலை பாதிச்சு ரொம்ப ஒரு இந்த ஆக்சிஜனுக்கு தேவையாக அட்மிட் பண்ண மாதிரியோ எந்த விதமான கேஸ் எல்லாம் ரிப்போர்ட்டே ஆகல.
அப்போ இது அலை என்று சொல்லவே கூடாது, இது அலையே அல்ல. இது என்னன்னா ஒரு சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு ரைஸ், அவ்வளவுதான், லைட்டா. அது வந்து சாதாரண. இப்ப நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய ஜுரம், சளி ஜுரம் எல்லாம் வந்துட்டு போறாங்க பேஷண்ட்ஸ் எல்லாம் நாங்க பாக்குறோம். அதுல சாதாரண ஃப்ளூ ஜுரம் மாதிரி தான் இதுவும், அந்த மாதிரி தான் இதை ட்ரீட் பண்ணணும். ஃப்ளூ ஜுரத்துல எப்படி ட்ரீட் பண்றோம்? தலைவலி, தொண்டை வலி, அந்த மாதிரி சாதாரணமா வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு அப்படி நம்மளை விட்டு போயிடும். அதே தாங்க இந்த கொரோனா கூட பாத்தீங்கன்னா சார், ரெண்டாவது அலை தான் சார் நம்மளை அதிகமா ஒரு பயமுறுத்திருச்சு. இந்த டெல்டா வேரியன்ட் தான். முதல் அலைக்கெல்லாம் நம்ம வந்து சாதாரணமா சிரிச்சுக்கிட்டு இருந்தோம், ஒண்ணும் இல்லை, ப்ராப்ளம் இல்லை. உலக நாடுகள் ரெண்டாம் அலைகள் வந்து மிகப்பெரிய அடி அடின்னு அடிச்சது. அப்ப கூட நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் நம்மளுக்கெல்லாம் எங்க வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தற்காப்புல கொஞ்சம் ஸ்லாக்கன் ஆயிட்டோம். தெரியல, அதை பத்தி ஒண்ணுமான புரிதல் இல்லை. அப்புறம் ரெண்டாவதுல வந்து ஒரு அடி அடின்னு அடிச்சிருச்சு. அதுக்கு பிறகு மூணாவது அலையெல்லாம் ரொம்ப வீரியம் குறைஞ்சிருச்சு. ஒமிக்ரான்லாம் வேரியன்ட் உங்களுக்கு தெரியும். இப்ப இருக்கிற வேரியன்ட் கூட பாத்தீங்கன்னா எல்பி எயிட் பாயிண்ட் ஒன்னுங்க.
ம்.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் வீரியமே இல்லை. அது
ம்.
நான் இந்த வைரஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சார், அது தன்னைத்தானே உருமாறிட்டே இருக்கு சார்.
இல்ல வீரியம் இல்லைன்னுங்க.
அதுக்குதான் பேர்
ஆனா அந்த நான்காயிரம் கவுண்ட் முப்பத்தி ரெண்டு பேர் பலி அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணிக்கை சொல்றாங்களே.
சார். அதாவது சார், பலி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பேர் இருந்துட்டுன்னா இந்த கொரோனா வைரஸினுடைய தன்மையினாலேயே இறந்திருக்க மாட்டாங்க.
ம்.
பியூர் அண்ட் பியூர் கொரோனானால இறந்திருக்கவே மாட்டாங்க.
ம்.
அது அப்படியா, அது பார்த்தா ஜீரோ பர்சன்ட் தான் இருக்கும். அவங்க ஆல்ரெடி ஒரு ஐசியூல அட்மிட் ஆயிருப்பாங்க, ப்ராப்ளங்கள் இருக்கும், ஐ வேற ஏதாச்சும் வியாதிக்காக அட்மிட் பண்ணி தொடர்ச்சியா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு ஃபீவர் வந்திருக்கும், செக் பண்ணி பார்த்தா கொரோனா அஃபெக்டடா இருக்கும். அப்ப டெத் வந்து it is not due to corona per se. அதுதான் ரொம்ப முக்கியங்க.
ம்.
ஒரு முழுக்க முழுக்க ஒரு இளைஞர், ஒரு இருபது வயசு இளைஞர், எந்த விதமான இணை நோய்களே இல்லை, அவருக்கு மட்டும் கொரோனா வந்து தாக்கி கொரோனாவனாலே இறந்துட்டாரு அப்படிங்கிற கேஸ் எத்தனை? அப்படி கிடையாது.
ம்.
கொரோனானாலேயே இறந்துட்டார் சார், வேற எந்த கஷ்டம் இல்லை சார், இவருக்கு வந்ததே கொரோனா சார் அப்படிங்கிற மாதிரி இல்லை சார்.
ம்.
அதனால இந்த முப்பத்தி நாலு இறப்புன்னு சொல்லும் போது இணை நோய்கள் அந்த மாதிரி சார். இப்ப கூட நீங்க பாருங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் ஐசியூல அட்மிட் ஆயிருக்காங்க, சளி ஜுரம்னு வேற வியாதிகள் அட்மிட் ஆயிருப்பாங்க, kidney problem, liver problem, lung problem, இதுக்கெல்லாம் அட்மிட் ஆனாலும் கொஞ்சம் ஜுரம் வந்துச்சுன்னு வச்சுங்க, செக் பண்ணி பாருங்க, பாசிட்டிவா இருக்கும்.